நான் பைத்தியமா இல்லையான்னு உங்களுக்கு எப்போ தெரியும்? நீங்கள் எந்த முயற்சியுமே செய்யாமல் நடக்கலைன்னு சொல்லி பைத்தியம், என்ன பைத்தியம் கூட சொல்லிட்டாங்க, தப்பு கிடையாது, அது உங்களுது. இந்த உலகத்தில் நீங்கள் உண்மையை அனுபவிக்க தகுதியானவராக இருக்கணும்னா நான் சொ பயிற்சி ஒன்றுமே சொல்ல, நான் நான் இந்த சடங்கோ சம்பிரதாயமோ சட்டத்திட்டமோ கோட்பாடுகளோ எதுவுமே சொல்ல. ரெண்டு சந்தர்ப்பம் வச்சுக்கிறேன், அவ்வளோதான். வயிறு இது இல்லை எனக்கு, வயிறு தான் இல்லையா, அதுக்காக காசு கேட்குறேன். தலை இருக்குது இல்லை எனக்கு, அதுக்காக ஃப்ரீயாகவும் வச்சுக்கிறேன். எல்லாராலையும் பணம் சம்பாதிக்க முடியும்னு நினைக்கிறீங்க? சத்தியமாக சாத்தியம் இல்லை. அதுக்காக அப்படியே வச்சுக்கிறேன், அப்படியே வச்சுக்கிறேன், அவ்வளோதான். சரியா? உங்கள் கேள்விகளை நீங்கள் புரிஞ்சுக்கிறதுக்கு கேளுங்க, புரியலனாலும் கேளுங்க, குழப்பம் இருந்தாலும் கேளுங்க. என் பதிலில் எப்போனா உங்களுக்கு திருப்தி அடையலைன்னா போயிட்டீங்க பரவாயில்ல, திரும்ப வாங்கட்டுறேன். நான் பாத்ரூம் ரூம் கூட சொல்கிறேன், திரும்ப என்ன பண்ணலாம் என்னைக்குனாச்சும் நீங்கள் இப்போ தெரிஞ்சுக்கோங்க. ஒரே உண்மை தான், அது சூன்யமாக இருக்குது. புத்தர் சொல்லிட்டாரு, வள்ளுவர் சொல்லிட்டார், பகவான்ட்டு.